அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஞானி குழம்புவானா மாட்டானா அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த குழப்பம்னா என்ன அப்படின்னா என்னன்னு வருதுன்னா, அதாவது முடிவு எடுக்க முடியாமல் திணறுவதற்கு பெயர் குழப்பம். இதை செய்வதா இல்ல அதை செய்வதா அப்படின்னு எதை செய்வது என்று முடிவு எடுக்க முடியாமல் ஒரு இந்த சைடும் போகாம அந்த சைடும் போகாம நட்டுக்க நிற்பதற்கு பேர் குழப்பம் அப்படின்னு வருது. ஸோ இந்த குழப்பத்தை ஞானிக்கு வருமா வராதா அப்படிங்கிறது கேள்வி. அது வரும்னு சொல்லலாம், வராதுன்னு சொல்லலாம். இப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த ஞானதேவர் வந்து ஞானேஸ்வரி எழுதிட்டு இருக்கும்போது, எழுதி இந்த முதல் அத்தியாயம் சொல்லிட்டு வரும்போது அர்ஜுனன் வந்து வேற லெவல்ல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே போவான். இது அதர்மம், இந்த போர் அதர்மம் அப்படின்ட்டு அப்படியே சாஸ்திரத்தெல்லாம் மேல்கோட் காட்டி வேற லெவல்ல உள்ள எக்ஸ்பிளைன் பண்ண பண்ண அதை அடுத்து ஞானதேவர் கோட் பண்ணுவார். இவனுக்கு என்ன சொல்லலாம் என்று கண்ணன் ஒரு நிமிடம் யோசித்து நின்றார். இப்ப டக்குன்னு ஆன்சர் வரல. இவன்ட்டு இதை சொல்லவா அதை சொல்லவான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சாரு. கண்ணனே ஒரு நிமிஷம் யோசிச்சானா நமக்கெல்லாம் ஒரு யுகம் யோசிக்கிற மாதிரி. அப்ப அர்ஜுனன் வந்து வேற லெவல்ல அவன் வந்து தியாகம் பண்ற மாதிரி, போரே வேண்டாம், நாடே வேண்டாம், உயிரே வேண்டாம்ங்கிற அளவுக்கு தியாகம் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்கான். ஆனா அது முழுக்க முழுக்க ஈகோ. அதை எப்படி அவனுக்கு ப்ரூஃப் பண்றது அப்படின்னு நினைக்கும் போது அந்த ப்ரூஃபுக்கு எதை சொல்வது, எப்படி ஆரம்பிப்பது என்பதற்கு ஒரு நிமிடம் அவர் யோசித்து நின்றார் அப்படின்னு சொன்னார். அப்ப அந்த யோசனை இருக்கதானே செய்யும். இதை செய்யவா அதை செய்யவா, அப்ப எதை சொன்னா இங்க சரியா இருக்கும் அப்படின்னு அந்த அனலைஸ் இருக்கும். ஆனா அது குழப்பம் இருக்காது அப்படின்னு இந்த இதை செய்யவா அதை செய்வா என்ற குழப்பத்தில் அவனுக்கு குழப்பம் இருக்காது. அதை பார்ட் ஆஃப் the ப்ரொசீஜரா எடுத்துட்டு ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டு ரிலாக்ஸ் ஆகி போய்கிட்டே இருப்பான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா இல்லை, அதாவது நாலேஜ் இல்லாத விஷயத்துல கூட கன்சல்ட் பண்ணிடலாம், சரண்டருக்கு போயிடலாம். எனக்கு நாலேஜ் இருக்கிற விஷயத்திலேயே ஒரு சில இடத்துல கிரிட்டிக்கான விஷயத்துல அப்ப நான் எனக்கு முடிவு எடுக்க தெரியும், அதை எப்படி எடுக்கிறது. இப்போ ஃப்ரெண்ட்லி மேட்ச் விளாண்டுட்டு இருக்கோம்.
ஃப்ரெண்ட்லி மேட்ச்னா விளாடணும். அப்போ நான் ஒரு பால் போடுறேன், அவன் எதிரணிக்காரன் சூப்பராக அடிச்சு என் பாலை அவுட்டு, என்ன வந்து பாயிண்ட், அவன் பாயிண்ட் எடுத்துட்டான். இப்போ அடுத்து நான் பாலை போடணும் அப்படின்னா நான் யோசிப்பேன் இல்லை, இங்கே போட்டேன் இப்படி அடிச்சிட்டான், அங்கே போட்டேன் இப்படி அடிச்சிட்டான், இவனுக்கு எங்கே தான் போடுறது அப்படின்னு எனக்கே ஒரு குழப்பம் வரும். அது ஃப்ரெண்ட்லி மேட்ச்ல. அந்த குழப்பத்தை குழப்பம் என்று சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த குழப்பம் கொஞ்சம் கூட பாதிக்காது, அது பார்ட் ஆஃப் the ப்ரொசீஜரா போயிடும். குழப்பம் ரிசல்ட் மாதிரில இருந்தாதான் கஷ்டம். ஏன்னா இவனுக்கு ரிசல்ட் முக்கியமே இல்லை, ரிசல்ட்டை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது அந்த ப்ரொசீஜரா இருக்கிற அந்த குழப்பமும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஜாலியாக தான் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். இது வந்து வெரி ரேர் கேஸு. ஆனால் மோஸ்ட்லி 90% வந்து குழப்புவதற்கு அங்கே எதுவுமே இல்லை. ஏன்னா அவனுக்கு வந்து ரிசல்ட் முக்கியம் இல்லை, அவனுக்கு வந்து எது நடந்தாலும் பிரசாதம் என்று வந்தாகிவிட்டது. அப்படிங்கும்போது அவன் இயல்புக்கு எது வருதோ அதை செய்யும் போது எனக்கு குழப்பம் வருவதில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, ஒரு நாலேஜ் கொடுத்தாரு ஒருத்தர், கனவில் இது கனவென்று திறந்து விட்டால் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, அப்ப கனவில் புலி என்னை துரத்தி என் மீது தாக்க வரும்போதும் இது கனவு என்று முழுமையாக நான் உணர்ந்திருக்கும் பட்சத்துல அங்க வந்து தப்பிப்பதா, ஓடுவதா, இறந்து விடுவதா, புலியை எதிர்த்து நான் வந்து சண்டை போடுவதா அப்படின்னு குழப்பம்லாம் இருக்காது. அந்த நேரத்துல எதை செய்தால் எனக்கு நிம்மதியாக ஆனந்தமாக அந்த விஷயத்தை இன்பமாக இருக்க முடியுமோ என்று யோசித்து விட்டு நான் ஒரு முடிவு எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா அது மாயை என்று தெரிந்து விட்டது. அப்ப அங்க குழப்பம் இல்லை, அது உண்மைன்னு தெரியும் போதுதான் அடுத்து வந்து நான் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, தப்பா பண்ணா நான் கஷ்டப்படுவேன், சரியா பண்ணா நான் இன்பமா இருப்பேன் அப்படின்னு அந்த இன்ப துன்பத்தில் சிக்கும் போதுதான் இந்த குழப்பத்துக்கு மூல காரணமாகி விடுகிறது. ஸோ இங்க எல்லாமே மாயை தான், இருப்பது நான் மட்டும்தான். இப்போ இன்னொன்று கூட சொல்லுவாங்க, இந்த உலகத்துல நீ மட்டும்தான்டா இருக்க, வேற யாருமே இல்லை. இப்ப இந்த என்ன முடிவு எடுப்பேன்னு கேட்டா அங்க முடிவு தெளிவா வரும். ஏன்னா இந்த உலகம்னா இந்த சொசைட்டின்னு ஒண்ணு இருக்கு, சமுதாயம்னு ஒண்ணு இருக்கு, எனக்கு பெருமைன்னு ஒண்ணு இருக்கு, என்னுடைய உள்ளுணர்வுன்னு இருக்கு, என்னுடைய தன்மைன்னு ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் ஆப்போசிட்ல நிக்குது. அப்ப இதுவும் வேணும் இதுவும் வேணும்னா ஆட்டோமேட்டிக்கா குழப்பம் வந்து உள்ள உட்காந்துருக்கும். இந்த உலகத்துல எவனுமே இல்லை, இந்த சமுதாயம் எவனுமே இல்லை, நீ மட்டும்தான் இந்த உலகத்துல இருக்க. இப்ப நீ உன என்ன முடிவெடுக்க போற அப்படின்னு கேட்டோம்னா ஒரு 99% முடிவு ஈஸியா வந்துடும். இந்த முடிவுக்கு காரணமே என் ஆசை ஒன்று சொல்லுகிறது, என்னுடைய சுயதர்மம் ஒன்று சொல்லுகிறது, இங்கே ஒரு குழப்பம். அதையும் தாண்டி என் சமுதாயம் ஒன்று சொல்லுகிறது.
அப்ப இந்த மூணு வந்து ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா ஒருத்தனுக்கு குழப்பம் தாறுமாற வந்துடும். ஸோ அதுல அவன் வந்து தெளிவா இருப்பான். ஸோ அவன் பிரஸ்டீஜ் தேவையில்லை, ஆசை பற்று தேவையில்லை, அகங்காரம் தேவையில்லை, அவன் சுதர்மம் மட்டுமே அவனுக்கு முக்கியம் அப்படின்னு ஒருத்தன் ஃபீல் பண்ணிட்டான்னா அந்த ரெண்டை ஒதுக்கிட்டு கிளீனா அவன் சுதர்மத்துல இருப்பான். சுதர்மத்துல எப்பயுமே குழப்பம் வராது. ஏன்னா அது ஸ்பான்டேனியஸா தானா வந்துடும். முதல்ல எல்லாம் புரிஞ்சிடும் அவனுக்கு. குழம்புறதுக்கு என்ன இருக்கு? அது ஆல்ரெடி வளர்ந்த மரம், செடி தான் கஷ்டப்படணும் எப்படி வளர்றது. அதனால வந்து அது ரிலாக்ஸ்டா பூவை பூத்து காயை கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கும். ஸோ அதனால மோஸ்ட்லி குழப்பம் இருக்காது. அதுக்காக குழம்பிட்டான் அப்படிங்கிறதுக்காக அது குழப்பம் அல்ல, அது பார்ட் ஆஃப் the process. அந்த குழப்பமும் அவனை பாதிக்காமல் அதே சமயம் அது குழப்பம் என்று சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு குழப்பமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இதுதான் என்னுடைய ஆன்சர்.